ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் உத்ராதில் இருக்கக்கூடிய உர்து காவிய கண்டு, அதில் ஃபோர்த்து போயமான ஆத்மி நாமா, அதாவது அந்த போயம் எழுதினவர் யாருன்னா நசீர் அக்பராபாதி அவர்களால் எழுதப்பட்டது. ஸோ அந்த போயமினுடைய சாராம்ஷ் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ இப்போ இதனுடைய ERC சந்தர்ப்ப சஹித் வியாக்கியா கேஜி அதை தான் பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் மேக்ஸிமம் இதில் இருக்கும். ஸோ சாராம்ஷ் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதில் ஈஸியாக என்ன அப்படின்றது ஈஸியாக புரியும். ஓகே, संदर्भ सहित व्याख्या कीजिए। दुनिया के बादशाह है सो है वह भी आदमी, और मुफली सोगता है सो है वह भी आदमी, जरदार बेनवा है सो है वह भी आदमी, नेमत जो खा रहा है सो है वह भी आदमी, दुकड़े जो मांगता है सो है वह भी आदमी। இவர்கள் எல்லாரும் மனிதர்கள் தான். வஹ்பி ஆத்மி, வஹ்பி ஆத்மி அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒவ்வொரு மனிதருக்கு மனிதர் எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது, எல்லோருமே மனிதர்கள் தான், பட் அவர்களுக்குள்ளேயே வந்து எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது அப்படின்றதா வந்து நம்ம சாராம்சே ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் தான் இங்கேயும். ஃபஸ்ட்டு பிரசங்கு. யஹ் பத்யான்ஷ் ஆத்மி நாமா நாமக் உர்து கவிதா சே தியா கயா ஹை. ஸோ இந்த பேரா வந்து ஆத்மி நாமா அப்படின்ற கவிதையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆத்மி நாமா அப்படின்றத நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே ஆத்மி ஆத்மி அப்படின்னு வருது இல்லையா ஒவ்வொரு வார்த்தைகளையும். ஸோ இந்த போயம் அப்படின்றது ஆத்மி நாமா அப்படின்றதுலேருந்து வந்திருக்கு. இது ஒரு உர்து கவிதை. ஓகேவா, உர்து கவிதை. யஹ் நசீர் அக்பராபாதி கி கவிதா ஹை. இது வந்து நசீர் அக்பராபாதி கி கவிதாவாகும், அவர்களினுடைய கவிதை. சந்தர்ப் ஆத்மி ஆத்மி மே பாரி ஃபர்க் ஹை. ஒவ்வொரு மனிதனுக்கு மனிதன் பாரி நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றது. ஏ பங்கியா ஹமே யஹி சம்ஜாத்தி ஹை. இந்த பெயரா மேலே சொன்ன பெயரா நமக்கு யஹி இந்த விஷயத்தை தான் புரிய வைக்குது, தெளியப்படுத்துது. வியாக்கியா शायर अकबराबादी कहते हैं कि दुनिया में ऐसा और आराम से जीने वाला बादशाह भी आदमी है। ஷாயர்னா இதை எழுதின கவிஞர் அக்பராபாதி என்ன சொல்றாரு அப்படின்னா, துனியாமே இந்த உலகத்துல ஐசா ஒரு ஆராம் சே ஜீனே வாலா, ரொம்ப சந்தோஷமா ரொம்ப இதில் இருக்கக்கூடிய பாதுஷா அப்படின்னா மன்னர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு லைஃப்பை வாழக்கூடியவர்களும் மனிதர்கள் தான். ஆத்மீகை கரீபு பி ஆத்மீகை, ஏழை மனிதனும் ஆத்மி, அவனும் மனிதன்தான். பிகாரி பி ஆத்மீகை, கையேந்தக்கூடிய பிச்சை எடுக்கக்கூடிய அவர்களும் மனிதர்கள் தான். அமீர்கோ சப் குச் மிலாகை, அமீர் அப்படின்னா ரொம்ப செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு சப்பு குச்சி எல்லோமே வந்து கிடைத்து விடுகிறது, மிலாகை கிடைத்து விடுகிறது. வகு சுப்புகை, ரொம்ப அவர் வந்து அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருது அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக அமைதியாக அவங்களுடைய லைஃப்பை லீட் பண்ணுறாங்க இல்லையா. வஹ்பி ஆத்மீகை, அவர்களும் மனிதர்கள் தான். ஜோ கூப் காத்தாகை வஹ்பி ஆத்மீகை, யார் வந்து கூப் காத்தா நல்லா சாப்பிட்டு நல்லா ஜாலியாக இருக்கக்கூடிய, நல்லா உணவு அப்படின்றது நல்லா கிடைத்து நல்லா சாப்பிடக்கூடியவர்களும் மனிதர்கள் தான். ஜிசே ரோட்டி கா டுக்கடா பி நஹி மில்தா வஹ் பி ஆத்மி ஹை. அதே போல் ஜிசே ரோட்டி கா டுக்கடா, யாருக்கு வந்து ஒரு ரொட்டியினுடைய ஒரு துண்டு, டுக்கடா அப்படின்னா துண்டு, ஒரு பீஸ் கூட கிடைக்காம, நஹி மில்தா கிடைக்காமல் இருக்கக்கூடியவர்களும் ஆத்மி மனிதர் தான். ஜோ தூஸ்ரோं சே மாங்தா ஹை வஹ் பி ஆத்மி ஹை, யார் வந்து தூஸ்ரோம் இன்னொருவர்களிடம் கையேந்துகிறார்களோ வஹ் பி அவர்களும் ஆத்மி மனிதர்கள் தான். விசேஷதா சிறப்புகள். ஆத்மியோं கே பீச் இத்னா ஃபர்க் ஹை, மனிதர்களிடையே இத்னா ஃபர்க் இத்தனை வேறுபாடுகள் இருக்கின்றன. இஸ்கா காரண் இதனுடைய காரணம் கிசமத்து ஹை யா குதா யா ஸ்வயம் ஆத்மீஹி, அதாவது கொஷின் மாதிரியே கேட்குறாங்க. என்ன அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணம், இந்த வேறுபாடுகள் அத்தனைக்கும் காரணம் கிசமத் அப்படின்னா லக்கா இல்லை குதா அப்படின்னா கடவுளா இல்லை ஸ்வயம் மனிதர்களே தானா, இது எல்லாம் வந்து எதன் காரணம், எதனால் இவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஷின் மாதிரி கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த சந்தர்ப்ப சகித் வியாக்கியா உங்களுக்கு புரியுது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த இந்த லெசன் உங்களுக்கு புரியுது அப்படின்னா ஒரு சின்ன ஒரு செகண்ட் டைம் எடுத்து இதை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி Visharad Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Okay, next second one. या आदमी पै जान को वारे है आदमी और आदमी पै तेग को मारे है आदमी, पगड़ी भी आदमी की उतरा है आदमी, चिल्ला के आदमी को पुकारे है आदमी और सुन के दौड़ता है सौ है वह भी आदमी। सो இந்த பிரசங்க அதே தான் இல்லையா? யஹ் பத்யான்ஷ் ஆத்மி நாமா நாமக் உர்து கவிதா சே தியா கயா ஹை, யஹ் நசீர் அக்பராபாதி கி கவிதா ஹை. இது வந்து உருது கவிதையான ஆத்மி நாமா அப்படின்றதுலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கவிதையை எழுதினவர் யார் அப்படின்னா நசீர் அக்பராபாதி. சந்தர்ப் ஆத்மி ஆத்மி மே பாரி ஃபர்க் ஹை, மனிதருக்கு மனிதர் பெரிய பெரிய மிகப்பெரிய வேறுபாடுகள் இருக்கின்றது இல்லையா, நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. ஏ பங்கியும் ஹமே யஹி சம்ஜாத்தி ஹை, இந்த பக்தி இந்த பேரா வந்து நமக்கு இதைத்தான் புரிய வைக்கின்றது. வியாக்கியா यहाँ दूसरे की रक्षा करने के लिए आदमी अपनी जान भी देता है। यहाँ இங்கே, दूसरे की रक्षा करने மற்றவர்களை காப்பாற்றுவதற்காக, ரக்ஷா காப்பாற்றுவதற்காக, ஆத்மி அப்னி ஜான் பி ஒரு மனிதன் தன்னுடைய உயிரையும் விடுகின்றான். கோயி ஆத்மி தல்வார் சே கிசி கோ மார் பி டால்தா ஹை. இன்னொரு புறம் என்னன்னா தல்வார் சே கிசி கோ அதாவது ஆயுதங்களினால கத்தியினால, கிசி கோ இன்னொருவரை, மார் பி டால்தா கொன்று விடுகின்றான். அவனும் மனிதனாகத்தான் இருக்கா இல்லையா? கோயி ஆத்மி கிசி கா அபமான் கர்த்தாக. இன்னொரு பக்கம் ஒரு சில மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா கிசி கா அபமான் யாராவது வந்து அவமானப்படுத்துறாங்க இல்லையா? ஸோ அவர்களும் மனிதர்கள் தான். கோயி ஆத்மி முசீபத்துமே மதத் கேலியே சில்லாத்தாகை. ஒரு சில மனிதர்கள் இன்னொரு பக்கம் எப்படி இருக்காங்க அப்படின்னா முசீபத்துமே ஆபத்து காலத்தில் மதத் கேலியே உதவிக்காக மற்றவர்களினுடைய உதவிக்காக சில்லாத்தாகை கதறுகின்றனர், கூக்குரல் இடுகின்றனர், தமக்கு உதவி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கதறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் உங்களுக்கு புரியுது அப்படின்னா ஞாபகமாக like, comment, share and subscribe மூலிமா உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறதுக்கான ரீசன் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக இல்லை. ஒரு சில பேர் சொல்கிறாங்க இந்த மாதிரி சொல்கிறதுனால எங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு. பட் நான் சொல்கிறதே வந்து உங்களுக்கு புரியணும், நீங்கள் இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான். I hope நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, முடிச்சிடலாம். கோயி ஆத்மி உசே சுன்கர் மதத் கர்னே தௌடுத்தாகே. உதவி கேட்கிறவனும் மனிதன்தான். அந்த மாதிரி உதவி கேட்பவர்களுடைய உசே சுன்கர் அதை கேட்டுவிட்டு மதத் கர்னே உதவி செய்வதற்காக தௌடுத்தாகை ஓடுகின்றவனும் மனிதன்தான். இப்போ இதனுடைய விசேஷத்தை அப்படின்றது நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்ததுலேயே இருந்தது தான். இது வந்து நம்ம சாராஞ்சில் பார்த்தோம் இல்லையா, சேம் அதே தான் ரெண்டு சந்தர்ப்ப சகித்துக்கும் ரெண்டு இஆர்சிக்கும் இந்த சாராஞ்ச் மூணுக்குமே ஒரே விஷயம்தான். ஓகேவா? ஆத்மியோं கே பீச் இத்னா ஃபர்க் ஹை. மனிதர்களிடையே இத்தனை வேறுபாடுகள் இருக்கின்றன. இஸ்கா காரன் கிசமத் ஹை யா குதா யா ஸ்வயம் ஆத்மி ஹி. அதாவது இந்த எல்லாத்திற்கான காரணம் லக்கா அதிர்ஷ்டமா அல்லது கடவுளா அல்லது மனிதனேதானா அப்படின்றது கேள்வியோட முடிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது புரிஞ்சிருந்து அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.